ஒரு நாளைக்கு 8-10 cutting wheel ஓடுதுங்க. ஸோ இந்த மாதிரி cutting wheel 8-10 ஓடுது. grinding wheel வந்து பாத்தீங்கன்னா 1-2 ஓடுதுங்க. ஆக்சுவலா இதுல என்ன ப்ராப்ளம்னா அதிக மார்ஜினா என்னன்னு தெரியல, நிறைய cutting wheel grinding wheel இந்த மாதிரி மொக்க கம்பெனியை வாங்கி நிறைய கடைகள்ல வைக்கிறீங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க, தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஏன்னா ஒரு வீலோட ரேட் 40 ரூபா கொடுத்து வாங்குறோம். ஒரு cutting wheel இந்த வீலோட ரேட் 15 ரூபா கொடுத்து வாங்குறோம். என்னமோ வச்சு மெட்டல்ல வச்சு தேய்ச்ச உடனே பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரி போயிடுது. இந்த ஒரு புது grinding wheel இது வரைக்கும் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு புது grinding wheel இந்த ஒரே ஒரு கலப்பையை ஃபுல்லா கிரைண்டிங் பண்ணிருக்கேன், வெல்டிங் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை இனிமே யூஸ் பண்ண முடியாது, இன்னும் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணலாம், தூக்கி போடுற மாதிரி இருக்கு. நான் ரீசெண்டா என்ன பண்ண, ரெகுலரா வாங்குற கடையை விட்டுட்டு வேற ஒரு கடையில வாங்கியிருந்தேன். இந்த ஹூமி அப்படின்ற பிராண்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது ப்ரமோஷன்லாம் கிடையாதுங்க. 15 ரூபா தான். இந்த வீலும் 15 ரூபா தான், இந்த வீலும் 15 ரூபா தான். இந்த வீல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரேம் ஃபுல்லா என்னால கட் பண்ண முடியுது, அந்த அளவுக்கு ஓடுது. ஸோ குவாலிட்டியான பொருளை கடைக்காரங்க வாங்கி வைங்க. இந்த ஹூமி அப்படிங்கிற பிராண்ட் நல்லா இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் கடையில வாங்கி வைங்க. மத்த இந்த மாதிரி குப்பையெல்லாம் வாங்கி வைக்காதீங்க. இதெல்லாம் குப்பை. இந்த குப்பையை வாங்கி வச்சீங்கன்னா எங்களுக்கு வெட்டித்தனமான செலவு தான் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். வெல்டிங் நண்பர்கள் மறக்காம அருகாமையில் இருக்கவங்க கடைக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பிராண்டை வாங்கி வைக்க சொல்லுங்க. நல்ல பிராண்டா இருந்தா தான் நம்ம கொஞ்சம் சம்பாதிக்கலாம்.